எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல கரைபடிந்த காகிதம் கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு சங்கீதா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இப்பதான் உடல்நிலை ஓரளவுக்கு மேம்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா மனநிலை இன்னும் மேம்படவே இல்லை. ஜென்னியோட கூட ஒர்க் பண்ற டீச்சர்ஸ் எல்லாரும் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போக, ஜென்னிக்குனே ரொம்ப நெருக்கமான கூட வேலை செய்யற கொலீக்ஸ் எல்லாரும் பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு 2 பேரு ஜெனி வெளியில உட்காந்து அழுது அழுது வாடி போய் இருக்க, அவங்க ஜெனி இப்படியே இருந்து என்ன பண்றது ஜெனி, ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும்ல, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏற்கனவே நம்ம கண்ட்ரில வேற ஒரு பாலியல் வன்கொடுமை ரொம்ப இதா போயிட்டு இருக்கிறதுனால அங்கங்க நடக்கிற சின்னதெல்லாம் யாருக்கும் தெரியல. அது எனக்கு ஒரு நல்லதா கூட போச்சு. அசோக் இதை பெருமளவுல கொண்டு போலான்னு பார்த்தாரு. ஆனா என்னுடைய நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு தெரியல, இந்த விஷயம் வெளியில வராம இருக்கிறது எனக்கு சரின்னு தான் படுது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஜெனியோட இன்னொரு ஃப்ரெண்டு அடுத்த பொண்ணுக்காக போராடும் பொழுது உன் பொண்ணுக்காக அதை ஜெனி அதை தொடங்க விடாம என் பொண்ணுக்காக அதை அப்படிங்கிறது வேற. ஒரு அம்மாவா நான் யோசிக்கிறது எனக்கு புரியுது, ஆனா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே கிருத்திகா வராங்க. கிருத்திகா வந்து ஜெனியை பார்த்து, ஜெனி அசோக் இங்க அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல ஏதோ ஒரு விஷயம்னு சொல்லி போயிருக்கிறாரு, என்ன விஷயம் சொல்லு கிருத்தி. சரி ஜெனி, நீங்க சங்கீதாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போங்க. என்ன சொல்ற கிருத்தி? பிசிக்கலா ஓகே தான், மென்டலா இந்த ஹாஸ்பிட்டல் இருந்தானா ஓகே இருக்க மாட்டா. சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து பார்த்து அவ ரொம்ப டிப்ரெஸ் தான் ஆவா. அதனால ஆல்ரெடி அசோக் என்கிட்ட இதை பத்தி கேட்டிருந்தாரு. அசோக்கோட ரெக்வஸ்ட் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதனால நீங்க சங்கீதாவை நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகலாம். ஜெனிக்கு ஒண்ணுமே புரியல. அசோக் வர வர ஜெனிக்கிட்ட எந்த விஷயங்களும் சொல்றதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அசோக்குக்கு ஜெனி மேல கோவமா தான் இருக்கு. இப்போ ஜெனியோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணம், யார் இதுக்கு காரணமா இருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா. மறுபடியும் அந்த வீட்டுக்கு சங்கீதாவை கூட்டிட்டு போய் சங்கீதா அந்த வீட்டுல இருந்து எச்சா மனநலம் பாதிக்கப்பட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக ஜெனி தன்னோட அம்மா வீட்டுக்கு சங்கீதாவை கூட்டிட்டு போலான்னு சொல்லி முடிவு பண்றாங்க. கரெக்டா எல்லாரும் பேசிட்டு இருக்க ஜெனியோடைய நாத்தனார், அதாவது அசோக்கோட அக்கா லஞ்ச் எடுத்துக்கிட்டு வராங்க. அவங்க வந்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு 10 நிமிஷத்துல கிளம்ப ஜெனி, அண்ணி சொல்லு அண்ணி, நான் ஜெனியை நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு வராம எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டேன்னா பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்றேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்ச நேரம் யோசிச்சுவீங்க. ஆ நானும் அது பெட்டர்னு தான் நினைக்கிறேன். அசோக் கிட்ட சொல்லி பாரு. இல்லை அண்ணி, அவர் என் கூட பேசுறது இல்லை சரியா, எனக்கும் அவருக்கும் கம்யூனிகேஷனே கிடையாது. அதனால அவர் வந்தாருன்னா நீங்க சொல்றீங்களா? கொஞ்ச நேரம் யோசிச்சவங்க, சரி நான் சொல்றேன். கரெக்டா 1 மணி நேரம் கழிச்சு அசோக் வேகமா வந்து பெட்ல படுத்திருக்கக்கூடிய சங்கீதா பக்கத்துல உட்காந்து தலையெல்லாம் கோதி கொடுத்துட்டு எந்திரிக்கிறாங்க. டேய் லஞ்சு சாப்பிடு. எனக்கு வேண்டாம். வேண்டானா எத்தனை நாள் இப்படியே இருப்ப? வேண்டான்னு சொன்னா விட்டுரு. ஜெனி கூட பேசுறது இல்லையா? என்ன காரணம்? சாப்பாடு தானே கொடுக்க வந்த, கொடுத்துட்டாலே கிளம்பு. டேய் ஜெனி சங்கீதாவை கூட்டிட்டு கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு போறாளாமா. முதல்ல சொன்ன உடனே சுல்லுன்னு கோவம் அந்த அசோக் ஏதோ பேசலான்னு வாய் எடுக்கிறதுக்குள்ள அசோக்கோட மனசுக்குள்ள இருந்த எண்ணம் சரிதான், ஜெனி இங்க வர்றதுக்கு பதிலா சங்கீதாவை கூட்டிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போறதா நல்லது. ஏன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, சங்கீதாவோட மனநிலை நார்மலா இருக்கும். இன்னொன்னு, அவங்க வர்றதுக்குள்ள குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்கள உண்டுலேன்னு பண்ணிடலான்னு அசோக் முடிவு பண்றான். அதனால சரின்னு சொல்ல முதல்ல ஆச்சரியமா இருந்தாலும் அதுக்கப்புறம் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடக்குது. டிஸ்சார்ஜ் பண்ணி சங்கீதாவை ஸ்ட்ரெயிட்டா ஜென்னியோட அம்மா வீட்டுக்கு, அதாவது சங்கீதாவோட அம்மாயி வீட்டுக்கு தாட்டி விட்டுட்டு வீட்டுக்கு வரான் அசோக். ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு பொண்ணு இல்லாம தன்னோட ரூமுக்கு வந்து தன்னோட வீட்டுல உட்காந்துருக்கக்கூடிய அசோக்கோட மனசுக்குள்ள பல எண்ணங்கள். எப்படி இந்த குற்றவாளி நாம கண்டுபிடிக்க போறோம்? இந்த அப்பார்ட்மெண்ட்ல என்னோட அண்ணன் அண்ணன் பசங்க, அக்கா அக்கா பசங்க, என்னோட அண்ணி அதாவது அத்தை பொண்ணு அத்தை பொண்ணோட பசங்க இருக்காங்க. இவங்கள யாரோ ஒருத்தர் குற்றவாளியா இருந்தாங்க அப்படின்னா அதை விட ஒரு வேதனை வேற எதுவுமே இருக்க போறது கிடையாது. ஆனா இவங்கள குற்றவாளியா இருப்பாங்களா என்ன? இத்தனை வருஷமா ஒண்ணுமத்தா இருக்கிற எல்லார பத்தியும் தெரியும். அண்ணன், அக்கா, அத்தை பொண்ணு எல்லாருமே அவளை தாம் பொண்ணா பாத்துட்டு இருக்காங்க. இந்த பசங்க கூட சின்ன சின்ன பசங்க, இதை மீறி யாரு வந்திருப்பாங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கேயும் ஒர்க் ஆகல. ஒர்க் ஆகிறது அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி இன்னொரு சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் அங்க பார்க்கிங்ல இருக்கக்கூடியது. அப்படி இருக்கும் பொழுது யார் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற யோசனையில அவன் பாட்டுக்கு இருக்கான். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சங்கீதா எந்த இடத்துல அந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயம் கூட தெரியல. ஒருவேளை எந்த இடம் தெரிஞ்சா கூட அந்த இடத்துல ஏதாவது நமக்கு ஒரு க்ளூ கிடைக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு வீடு முழுக்க செக் பண்ணி பார்க்கலான்னு எந்திரிச்சவரு முதல்ல சிசிடிவி போய் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு அண்ணன் வீட்டுக்கு முன்னாடியுமே இன்னொரு சிசிடிவியுமே கம்ப்ளீட்டா செக் பண்றாரு. அப்படி எதுவுமே இல்லை. ரெகுலரா பசங்கள்லாம் ஸ்கூல்ல விட்டு வர, தாம் பொண்ணு ஸ்கூல்ல விட்டு வர, பக்கத்துல இருக்கிற அத்தை வீட்டுல போய் விளையாட, பெரியம்மா வீட்டுக்கு போக, மாமா வீட்டுக்கு போகன்னு எல்லாமே பண்றா. ஆனா 6 மணிக்கு ஷார்ப்பா அத்தையோட வீட்டுல இருந்து அவ தான் வீட்டுக்கு போயிருக்கிறா. அத்தையோட வீட்டுல இருந்து போகும் பொழுது சிரிச்ச முகமா தான் அங்கிருந்து கிளம்பி இருக்கிறா. அப்போ 6 மணிக்கு மேலதான் அவளுக்கு என்னமோ நடந்திருக்குது. அன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு மேல அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள யாராவது வந்தாங்களா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்படி வந்தாங்களா என்னன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த தண்டனைகள் ஏதாவது கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே டக்குன்னு எந்திரிச்சு முதல்ல தன்னோட அத்தை பொண்ணு, அதாவது அதே ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய தன்னோட அத்தை பொண்ணு வீட்டுக்கு போறான். அசோக்கு வா, டீ வைக்கட்டுமா காஃபி வைக்கட்டுமா? எதுவும் வேண்டாம், ஜெனி ஃபோன் பண்ணா அப்படியே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு. அதுவும் நல்லதுதான். இங்க பாரு, அதெல்லாம் பத்தி நான் பேச வரல. அன்னைக்கு நைட் என் பொண்ணு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனா? 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தான்னு நினைக்கிறேன். நினைக்கிறியா பாத்தியா? 6 மணிக்கு தான், 6 மணிக்கு தான் வந்தா. ஏதாவது பேசிட்டு போனாளா? பால் வேணுமான்னு கேட்ட, வேண்டாத்தன்னு சிரிச்சுக்கிட்டே உள்ள போனா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள யாராவது வந்து நீ பாத்தியா?
இல்லையே, 6 மணிக்கு மேலே நான் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். பையன் ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நான் வெளியில் வந்து பார்க்கும் பொழுது ஒரு 8:30 9 இருக்கும். அந்த டைமில் தான் ஜெனி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனான். அப்போ நீ 2.5 மணி நேரமாக என் பொண்ணு என்ன பண்ணுறான்னு பார்க்கல. கேட்ட கேள்வியில் ஒரு நிமிஷம் தயங்கினவங்க இல்லை அப்படின்னு லைட்டாக தலையாட்டுறாங்க. உன் பையன் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். உன் பையனை பார்க்கறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்களா? ஆமாம், 15 வயசு பையனை பார்க்கறதுக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு போகிறாங்க? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. 15 வயசு பையனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பசங்க பசங்க தான். யாராவது வந்தாங்களா என்ன? என் பையனை பார்க்கறதுக்கு யாருமே வரலையே. ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, பார்சல் கொடுக்குறவங்க, அந்த மாதிரி அப்படி யாருமே வரவே இல்லை. அசோக், நீ எந்த கோணத்தில் கேட்குறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் நம்மள மீறி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் அப்படி வரதுக்கு ஆட்கள் இல்லை. அப்படி வராம தான் என் பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கா என்ன அப்படின்னு கோவமா கேட்ட அசோக் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிடுறாரு. சங்கீதா பெட்ல உட்காந்துக்கிட்டு கையில இருக்கக்கூடிய ஏற்கனவே அந்த குளுக்கோஸ் பாட்டில்லாம் போட்ட அந்த ஸ்டிக்கரை பிச்சுக்கிட்டு இருக்கிறா. பக்கத்துல பெரிய டம்ளர்ல ஒரு பாலும் அந்த பால்ல ஹெல்த் மிக்ஸும் கலந்துட்டு ஜெனி போய் பக்கத்துல உட்காடுறாங்க. ஜெனியோட அம்மா வீடு ஒரு கிராமத்து சைடு, பொள்ளாச்சி மாதிரி இருக்கக்கூடிய இடம். எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கும். அந்த இயற்கையான இடமே மனசுக்குள்ள பெரிய திருப்தி ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். பாலை கொண்டு ஜெனி சங்கீதா கிட்ட கொடுக்க முதல்ல சங்கீதா வாங்கவே இல்லை. தங்கம் பால் குடிடா, அம்மா ஹெல்த் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், குடிடா தங்கம் அப்படின்னு சொல்ல சங்கீதா எதுவுமே பேசாம இல்லைன்னு தலையாட்டுறா. ஏன் இப்படி இருக்க, என்ன காரணம், ஏதாவது பேச அப்படின்னு கேட்க அவ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறா. இல்ல கோவமாடா சங்கீதா, அம்மா மேல கோவம் வந்தா சொல்லிரு அப்படின்னு சொல்லும் பொழுது சங்கீதா வேக வேகமா கையில இருக்கக்கூடிய அந்த மார்க்கை இழுத்துக்கிட்டே கண்ணுல கண்ணீரோட உட்காந்துருக்கிறா. அம்மா மேல கோவம் தான் போல. இல்லடா சங்கி, இனிமேல் அம்மா இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அம்மா, அம்மா இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கட்டிப்பிடிக்க சங்கீதாவும் அழுக ஆரம்பிக்கிறா. பலத்த கத்தலோட ஒரே மாதிரி ரெண்டு பேரும் அழுக ஆரம்பிக்க அங்க ஜெனியோட அம்மா கூட வேகமா ஒடியாந்துடுறாங்க. சங்கீதாவை பார்த்து ஜெனி, இனிமேல் அம்மா இப்படி பண்ண மாட்டேன்டா, உனக்கு நடந்தது சாதாரணமான விஷயம், நாய் ஒண்ணு கடிச்சிருச்சுங்கிறதுக்காக நாம உயிரையா விட முடியும், ஏதோ ஒரு தெருநாய் இப்படி பண்ணிருச்சு, அதுக்காக நீ இப்படி பண்ணுவியா? நம்ம ஒவ்வொருத்தரும் இப்படி முடங்க போய் கிடக்குங்காட்டி தான் இந்த மாதிரி பிரச்சனை வளர்ந்துகிட்டே இருக்குது. இனிமேல் நம்ம இதுக்கெல்லாம் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது, இங்க பாருடான்னு ஏதேதோ சமாதானங்கள் சொல்ல அப்படியே சங்கீதாவுக்கு படபடப்பு அதிகமாயிட்டே போகுது. சங்கீதா முகமெல்லாம் வேர்த்து போய் படபடப்பாகி ஒரு மாதிரி மூச்சு விட ஆரம்பிக்க அப்படியே அந்த பேச்சை கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறாங்க ஜெனியும் அவங்க அம்மாவும். அக்கா வீட்டுல கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் கேட்டு முடிச்சுட்டு எந்திரிக்கக்கூடிய அசோக்கை பார்த்து, அசோக் நீ எந்த விஷயத்துல கேட்குறேன்னு புரியுது, ஆனா அந்த டைம்ல பசங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. ஒருவேளை அவனுக்கு முழிச்சிருந்தா கூட நான் ஜெனி வர வரைக்கும் சங்கீதா கூட விளையாட விட்டு இருந்திருப்பேன். அதுதான் எனக்கு இருக்கக்கூடிய பெரிய கவலையா இருக்குது. அக்கா அதெல்லாம் விடுக்கா, உன் வீட்டுக்கு யாராவது ஃபுட் டெலிவரி இல்லை ஜொமோட்டோ அப்புறம் இந்த கொரியரு அமேசான் ஏதாவது வந்தாங்களா? டேய் என்னடா கேள்வி, ஃபுட் டெலிவரி பண்ணால் எனக்கு மட்டுமா பண்ணுவேன், நம்ம எல்லாருக்கும் சேர்த்தானே பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, உனக்கு தெரியாமல் நான் என்ன அமேசானில் வாங்கிட போகிறேன்? அது மட்டும் இல்லை, அண்ணன் நான் நீ என்ன பண்ணாலும் ஒட்டுக்கா தானே பண்ணுவோம். அப்படி யாருமே வரலடா. சரிக்கா, நான் எதுக்கும் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வா, நான் மனசை தவற விட்டுறாதடா, பார்த்துக்கலாம். வெளியில் வேற ஒரு விஷயம் பெருசாக பரவிட்டு இருக்கிறனால நம்ம சங்கீதா விஷயம் அந்த அளவுக்கு பரவலை. இது இப்போது நார்மல் ஆயிடுச்சுன்னு நம்ம கவலைப்படுறதா வெளியில் தெரியலின்னு வருத்தப்படுறதா என்னன்னு தெரியல எனக்கு. நீ எதுவும் நினச்சிக்க வேணாண்டா. அக்கா சொல்கிற வார்த்தைகள் எதுவுமே காதுல விழுகல. நேராக கிளம்பி அண்ணன் வீட்டுக்கு போகிறான். அண்ணி அங்கே டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க அண்ணியோட வீட்டுக்குள்ளே போய் சோஃபாவில் உட்காந்து அவனை பார்த்து அவனோட அண்ணி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. தம்பி சாப்பிட்றீங்களா? ஹாலில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய அவன் அண்ணன் பையனும் அவன் அண்ணன் பொண்ணும் அங்கே அவன் வரதை பார்க்குறாங்க. அசோக்கை பார்த்த உடனே அவன் அண்ணன் பையன் புக் எடுத்துக்கிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிறான். அண்ணன் பொண்ணு மட்டும் சித்தப்பான பக்கத்தில் வந்து உட்காந்துருக்க. டேய் சித்தப்பா வந்திருக்காரு, எங்கடா உள்ள போற அப்படின்னு கேட்க எதுவுமே பேசாம அவங்க அண்ணன் பையன் உள்ள போயிடுறான். மறுபடியுமே சாப்பிட்றீங்களா தம்பி? இல்லை அண்ணி, நான் ஒரு சில விஷயங்கள் கேட்க வந்தேன், அவ்வளோதான். சொல்லுங்க தம்பி. நம்ம ரித்து இருக்கான்ல, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உள்ளே வந்தாங்களா, இல்லை வேற ஏதாவது கொரியர் அந்த மாதிரி வந்தாங்களான்னு தெரிஞ்சுக்கலான்னு. இல்லை தம்பி, ரித்துவே அப்போ வீட்டில் இல்லை, வெளியில் போயிருந்தான். அவன் அந்த அன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகும்போதே சொல்லிட்டு போனான், ஈவினிங் ஏதோ ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குமா, வரதுக்கு ஒரு 9 o'clock மேலே ஆயிரும் அப்படின்னு. நானும் அதே மாதிரி அவன் 9 o'clock வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். கரெக்டாக 9 o'clock தான் வந்தான். அது வரைக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரல, கொரியரும் யாரும் வரல தம்பி. யாரை சந்தேகப்படுறதுன்னு எனக்கும் தெரியவே இல்லை. அண்ணன் கூட அந்த அன்னைக்கு நைட்டு 11 மணிக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்டார். மேலே அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி ஜெனி ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கா அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு. தம்பி, இப்போ நம்ம இந்த விஷயத்தில் கண்டுபிடிக்கிறத விட நம்ம சங்கீதாவை மேலே கொண்டு வரதா நமக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு எவ்வளோ தூரம் சாப்பிட சொன்னதுக்கு அப்புறமாவும் எதுவுமே சாப்பிடாம அசோக் அங்கிருந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வெளியில் நின்று அழுதுட்டு இருக்கக்கூடிய ஜெனி பக்கத்துல வந்து நின்று அவங்க அம்மா, ஜெனி ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? என்னம்மா விஷயம் உனக்கு தெரியாத மாதிரி கேட்குற? இல்லம்மா, நீ தான் தைரியமா இருக்கணும். மனசு உடஞ்சு ஒருத்தர் நிற்கும் பொழுது அவங்க கூட இருக்கிறவங்க தைரியமா இருந்தால் தான் நம்மளால முடியும். அது எப்படி அந்த குற்றம் உன் அப்பார்ட்மெண்ட்ல நடந்திருக்குன்னா அங்க இருக்கிற யாரோ ஒருத்தனா தான் காரணமா இருக்கும். சங்கீதா இப்ப மனநிலைமை கொஞ்சம் நார்மலா தான் இருக்கா. என்ன அழுதாலும் பிடிச்சாலும் சங்கீதா கிட்ட பொறுமையா கேட்டீங்கன்னா ஆள் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும். நீங்களா கண்டுபிடிக்கிறதுக்கு சங்கீதாவை வருத்தப்பட வேணாம்னு நினைக்கிறதுக்கு நீ சங்கீதாவை கேட்டது பெட்டர். அம்மா, அவ டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்திருக்கா. அந்த ஆளை பத்தி ஞாபகப்படுத்தி அவ மறுபடியும் இல்லம்மா, ஏதோ ஒரு காரணம் எப்படியோ இதெல்லாம் சாக்கு சொல்லி நம்ம நிறுத்தி இருக்கிறது தப்பு.
கண்டிப்பா நம்ம கேட்டது நல்லது, நீ வந்து கேளு. கேட்கலான்னு சொல்லிட்டு சங்கீதாவோட ரூமுக்கு போறாங்க ஜெனியும் அவங்க அம்மாவுமே. அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் எவனையும் எங்கெங்கேயோ போய் கேட்கறதுக்கு இவளையே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த குற்றவாளி நமக்கு சீக்கிரமா தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு நேரா சங்கீதா கிட்ட போறாங்க. அசோக் போனதுக்கு அப்புறமா வேக வேகமா பெட்ரூம்குள்ள போன ரித்துவோட அம்மா, அதாவது அசோக்கோட அண்ணி, ரித்து எப்பவுமே சித்தப்பா வந்து வந்து உட்காந்து பேசுவ, ஏன் இப்ப சித்தப்பா வந்தோடனே எந்திரிச்சு வந்துட்டேன், என்ன உனக்கு அப்படி சித்தப்பா மேல கோவம்? எதுவும் இல்லம்மா, ஒன்னும் இல்லை. என்னன்னு சொல்லு. ஒன்னும் இல்லம்மா. ஏன் உன் தங்கச்சிக்கு இப்படி ஆன உடனே அசிங்கமா இருக்கா என்ன? ஆமாம்மா அசிங்கமா இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் கேட்டாங்கன்னா நான் என்னன்னு சொல்லுவேன்? ரித்து, இந்த மாதிரி சூழ்நிலையில அவ கூட இருக்கிறது நம்மளோட கடமை. நாளைக்கு நீ அவ கூட பிறந்த அண்ணன் மாதிரி, நீ தானே அவளுக்கு எல்லாமே பார்த்து பண்ணணும். மா ப்ளீஸ்மா, இதை பத்தி எதுவுமே கேட்காதீங்கம்மா சொல்லிட்டு கத கத கதன்னு கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிருது. ரித்து, ஏன் ரித்து என்னாச்சு, எதனால இப்படி இருக்க? அம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரித்து படபடபடன்னு கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. சங்கீதா பக்கத்துல போய் உட்காந்துருக்கக்கூடிய ஜெனி, சங்கீதா அம்மா ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொல்லுவியா? சொல்லுமா. உனக்கு இந்த மாதிரி நிலைமைக்கு யாரு காரணம்னு சொல்ல முடியுமா? கேட்ட உடனே கைகால் படபடத்து போய் நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. வேக வேகமா தண்ணி எடுத்து பொண்ணுக்கு கொடுத்துட்டு ஃபேன் எல்லாம் வேகமா வச்சு அவளை ஆசுவாசப்படுத்துறதுக்கே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அவ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்துட்டு, வேண்டாம் கண்ணா வேண்டாம், அம்மா தெரிஞ்சுக்கிட்டா அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கலான்னு தான் பார்த்தேன். குற்றம் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்மள மாதிரி முடங்கி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். வேண்டாம் கண்ணா வேண்டாம் அப்படின்னு ரொம்ப பதட்டமா ஜெனி சொல்ல அவளும் தண்ணியை குடிச்சிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நார்மல் ஆகுறா. ஜெனி கூடவே ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்கிட்டு எந்திரிச்சு மாத்திரை போட்டு படு, அம்மா சாப்பிட்டு வந்து பக்கத்துல படுத்துக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகும் பொழுது ஜெனி வாசல் கிட்ட போன உடனே சங்கீதா ஜெனியை பார்த்து அம்மா அப்படின்னு கூப்பிட ஜெனி திரும்பி பார்க்கறா. ரித்து என்னன்னு சொல்லு ரித்து, என்ன பிரச்சனை? அம்மா அது வந்து சொல்லு, அது வந்து டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டவங்க. என்ன ரித்து, சங்கீதா விஷயத்துல யார் தப்பு பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க ரித்து மறுபடியுமே கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறான். ஒரு மாதிரி பரபரப்பாயி தானே என்ன பண்றதுன்னு தெரியாம நெஞ்செல்லாம் விம்ப ஆரம்பிச்சிருச்சு. அப்ப சங்கீதாவோட விஷயத்துல யார் இப்படி பண்ணுனாங்கன்னு ரித்துவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்குது. சங்கீதா கூப்பிட்ட உடனே திரும்பி பார்க்குற ஜெனி, சொல்லு கண்ணா, நான் சொல்றேம்மா யாருன்னு, கண்டிப்பா சொல்றேம்மா அப்படின்னு சொல்ல ஜெனியும் அவங்க அம்மாவும் வேக வேகமா போய் சங்கீதா பக்கத்துல உட்கார்றாங்க. சொல்லு கண்ணா, யாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க சங்கீதா சொன்ன வார்த்தைகளை கேட்டுட்டே இருக்க ஜென்னியோட மனசுக்குள்ள ஆத்திரமும் கோவமும் பத்திக்கிட்டு வந்துச்சு. அட பாவி, நல்லவ வேஷம் போட்டு இத்தனை நாள் இந்த பிள்ளை இப்படி கொடுமைப்படுத்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னைய வெட்டுனா கூட தப்பே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவ மனசுக்குள்ள வந்திருக்கக்கூடிய அத்தனை ஆத்திரங்களையும் ஒன்று சேர்த்திக்கிட்டு வேக வேகமா ஜெனி போன் எடுக்கிறதுக்காக போறா. ரித்துவோட வார்த்தைகளை கேட்ட ரித்துவோட அம்மா இடிஞ்சு போய் நில குழஞ்சு அங்கேயே உட்காந்துருக்காங்க. அந்த குற்றவாளி யாரா இருக்கும்?